August 16 புனித ஹங்கேரி ஸ்டீபன். ஹங்கேரி நாட்டில் கிரான் பகுதியில் வாழ்ந்த கிறிஸ்துவினை அறிந்திராத பெற்றோருக்கு கிபி 975ஆம் ஆண்டு பிறந்தார் ஸ்டீபன். வைக் என்ற இயற்பெயரை கொண்ட இவர் கிறிஸ்துவினை ஏற்றுக்கொண்டு திருமுழுக்கு பெற்று தன் பெயரினை ஸ்டீபன் என்று மாற்றிக்கொண்டார். தன் 20 வயதில் பேரரசன் ஹென்ரியின் சகோதரியான ஜிசேலா என்பவரை திருமணம் செய்து கொண்ட இவர் ஹங்கேரி நாடு முழுவதும் மறைமாவட்டங்கள் மற்றும் பங்குகளை உருவாக்க பாடுபட்டார். திருத்தந்தை இரண்டாம் சில்வஸ்டரின் அனுமதியுடன் ஹங்கேரியில் எண்ணற்ற ஆலயங்களை கட்டி எழுப்பிய ஸ்டீபன் மக்கள் திருவழிபாடுகளில் பங்கேற்க தேவையான அனைத்து வசதிகளையும் செய்தார். கிறிஸ்தவத்திற்கு எதிராக கலகம் ஏற்பட்டபோது அதனை அமைதிப்படுத்திய ஸ்டீபன் மக்கள் கிறிஸ்தவ விழுமியங்களை புரிந்து கொண்டு மனம் திரும்ப துணை புரிந்தார். ஆலயங்கள் மற்றும் அருட்பணியாளர்களை மக்களே பாதுகாத்து பராமரிக்க வேண்டும் என்று கூறிய ஸ்டீபன் திருத்தந்தை இரண்டாம் சில்வஸ்டர் அவர்களால் கிபி 1001ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 17ஆம் நாள் ஹங்கேரி நாட்டின் அரசராக உயர்த்தப்பட்டார். கிறிஸ்தவ அரசர்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக விளங்கி ஆண்டவரின் பணிகள் அனைத்தும் மக்களுக்கு சேர வேண்டும் என்று உழைத்த ஸ்டீபன் கிபி 1038ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் நாள் விண்ணகம் சென்றார். ஹங்கேரி நாடு முழுவதும் கிறிஸ்தவ நாடாக மாற வேண்டும் என்பதற்காக கடினமாக உழைத்த அரசர் ஸ்டீபனை திருத்தந்தை ஏழாம் கிரகோரியார் கிபி 1083ஆம் ஆண்டு புனிதராக உயர்த்தி குழந்தைகள் மரணத்திற்கு எதிரான பாதுகாவலராக அறிவித்தார். ஹங்கேரி புனித ஸ்டீபன் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் குழந்தைகளுக்கு எதிராக செயல்படுகின்றவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று ஜெபிப்போம்.